வந்தாச்சு தமிழ்நாடுக்கு புதுசாக ரெண்டு ஏர்போர்ட்டு. ரெண்டு ஏர்போர்ட்டா? எப்படிப்பா முதல்ல ஒன்று தானே வருதுன்னு சொல்லிட்டுங்க, இப்போ எப்படி ரெண்டு ஏர்போர்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாங்க அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட போன வருஷத்துலேருந்து ஹாட் டாபிக் தமிழ்நாட்டில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கே புது ஏர்போர்ட் வருது அப்படிங்கிறது தான். அதில் முதல் ஒன் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா ஹொசூரில் வருது. இதுதான் ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயமாச்சேப்பா, அதை பற்றி என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹொசூரில் முதல்ல ஏர்போர்ட் வர்றதுக்காக இருந்த இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா பெலங்கொண்டப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஓசூர் ஏரோட்ராம் இருந்துச்சு. அது பக்கத்துலேயே கொஞ்சம் இடத்த வாங்கி நம்ம அந்த இடத்துல ஏர்போர்ட் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருந்தாங்க. இந்த ஒரு பிளானை கேள்விப்பட்டனும் கவர்மெண்ட் ஆஃப் கர்நாடகா செமையாக கடுப்பாகி, எங்களோட ஏர்போர்ட் இந்த இடத்துல இருக்குது, அங்கேருந்து எழுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இல்லாமல் நீங்கள் எப்படி இன்னொரு ஏர்போர்ட் வைப்பீங்க அப்படின்னு ஒரு பெரிய ப்ராப்ளம் உருவாக்குனாங்க. இந்த ஏர்போர்ட் வந்துச்சுன்னா நாங்களும் செகண்டரி ஏர்போர்ட் ஒன்று உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா கவர்மெண்ட் பெங்களூர்லேருந்து சொன்னாங்க. ஸோ இதையெல்லாம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி ஓவர் கம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. பட் இப்போ வரக்கூடிய புது ப்ரொப்போஸ்டு ஏர்போர்ட் எங்கே வருது அப்படின்னு பார்த்தோம்னா பாகலூர், கொலதாசபுரம், முகலப்பள்ளி இந்த மூணு கிராமங்களுக்கு நடுவில் ஒரு இடத்துல வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த இடத்துலன்னு சொல்லி நமக்கு இன்னும் கிளியராக ஒரு ஐடியா கிடைக்கல. ஸோ இந்த இடத்துல ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி இருந்த அந்த ஏரோட்ராம் பக்கத்தில் ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் கட்டுறதுக்கான வசதியும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அந்த இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சர்வே சொல்லிடுச்சு. ஏன் அந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்போர்ட் கட்டுறதுக்கு அப்டக்கிள் லெஸ் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெட்ரிக் இருக்குது. இதை சிம்பிளாக எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஏர்போர்ட்டில் வந்து ஒரு ரன்வே வேணும் அப்படின்னா அதுக்கு நடுவில் பாறை படிமங்கள் கம்மியாக இருக்கணும், ஸ்ட்ரெயிட் ரோடு போடுறதுக்கான ஒரு வழி இருக்கணும், சுற்றி வந்து ஏர் டெம்பரேச்சர் நார்மலாக இருக்கணும், பக்கத்தில் ஒரு வாட்டர் சப்ளைக்கான ஒரு ஏற்ற இடமா இருக்கணும். அது மாதிரி ஒரு முந்நூறு க்ரைட்டீரியா இருக்குது. இந்த முந்நூறு க்ரைட்டீரியாவுக்கும் ஏற்ற இடமா எந்த இடம் அமையுதோ அதை தான் அவங்க ஏர்போர்ட்டை செலக்ட் பண்ணுவாங்க. சில இடத்துல அமையும், சில இடத்துல அமையாது. ஸோ அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பெலங்கொண்டப்பள்ளியில் இருந்து இந்த பாகலூருக்கு போகிறதுக்கான ஷிஃப்ட் என்னன்னு பார்த்தோம்னா, அங்கே கிட்டத்தட்ட நூற்றி பத்து அப்டக்கல் இருக்குது. இந்த பாகலூர் பக்கத்தில் வெறும் எழுபத்தஞ்சு அப்டக்கல் தான் இருக்குது அப்படின்றாங்க, which is less than fifteen percent. So அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம இந்த இடத்த சூஸ் பண்ணிக்கிட்டால் நமக்கு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு கட்டுறதுக்கான வசதியும் ஹொசூர்லேருந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறதுக்கான ஈஸியான வழித்தடமும் போட்டு தரப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கு. ஆனால் காமெடி என்னென்னா, இந்த பெலங்கொண்டப்பள்ளி ஏரியாவில் ஏர்போர்ட் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இடத்த வாங்கி போட்டானுங்க. திரும்பி விற்காமல் காமெடியெல்லாம் பண்ணானுங்க. அந்த இடத்துல இடம் வாங்குறதே ஒரு குதிரை கொம்பாக இருந்துச்சு. இப்போ அந்த இடம் விலைக்கே போகாது அப்படின்னு தெரிஞ்சால் அவங்களாம் என்ன பண்ண போகிறானுங்கன்னு தெரியல. சரிப்பா, முதல் ஏர்போர்ட்டை பற்றி சொல்லிட்டேன், இப்போ ரெண்டாவது ஏர்போர்ட் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கோயம்புத்தூரில் வருது. என்னது கோயம்புத்தூரில் வருதா? ஆல்ரெடி தான் அங்கே கோயம்புத்தூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அதையே இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி இருக்கிற ஏர்போர்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்ரா அப்படின்னு ஒரு லொக்கேஷனில் இருக்குது. இப்போ இருக்கிற ஏர்போர்ட்டு பதினெட்டாயிரம் ஸ்கொயர் மீட்டர் தான் இருக்குது. அதாவது ஒரு பதினஞ்சு ஏர்ப்ளைன் நிறுத்துகிற அளவுக்கு தான் இடம் இருக்குது. ஆனால் நம்ம பெரிய ஏர்போர்ட்ஸாக மாற்றணும் அப்படின்னா அதுக்கு நிறைய ஏர்லைன்ஸை உள்ளே கொண்டு வந்து நிறுத்துறதுக்கான இடம் வேணும். அப்படின்னா அதுக்கு லேண்ட் அக்வசிஷன் பண்ணணும். சுற்றி இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் பெருசு பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அதிகப்படியான ஏரோப்ளேன்ஸை அங்கே நிறுத்த முடியும். ஸோ அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ராக்கு அடுத்த லொக்கேஷன் சின்னையம்பாளையம், இருகூர் இந்த மாதிரி ஏரியாஸ் எல்லாம் இருக்குது. இங்கே இருக்கிற நிலத்தை எல்லாம் ஏர்போர்ட்டுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லி மாற்றி அங்கே இருக்கிறவங்களோட சம்மதத்தோட அந்த நிலத்தை வாங்கி ஏர்போர்ட்டை பெருசு பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு ஐடியா. அதாவது பெருசு பண்ணலாம் அப்படின்னா இப்போ இருக்கிற ஏர்போர்ட்டை விட ரெண்டு மடங்கு இல்லை நாலு மடங்கு பெருசாக போகுது. ஐம்பது ஏரோப்ளேனை நிறுத்துகிற அளவுக்கு பெருசு பண்ண முடியும் அப்படிங்கிறது இப்போ வந்திருக்கிற ஒரு ப்ரொப்போஸ்டு சொல்யூஷன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நாலஞ்சு தான் இருக்குது. அதில் ஆல்ரெடி சென்னை வந்து டாப்பில் இருக்குது. ஆனால் எல்லா ஏரோப்ளைனையும் சென்னையிலேயே நம்மளால் புஷ் பண்ண முடியலங்கிறதுக்காக அடுத்த லெவலில் ஏர்போர்ட்ஸ் எல்லாம் பெருசு பண்ணணும். அதில் திருச்சி ஏர்போர்ட்டு, சேலம் ஏர்போர்ட்டு, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டெல்லாம் வருது. கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஆல்ரெடி நிறைய ஃபாரின் ஃப்ளைட்ஸை உள்ளே விடுது அப்படிங்கிறதால அதே பெருசுப்படுத்த போகிறாங்க. அதுதான் இப்போது இன்னொரு இன்டர்நேஷ்னல் பெரிய ஏர்போர்ட் கோயம்புத்தூருக்கு வருது அப்படின்னு ஒரு நியூஸாக பரவிட்டுருக்கு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, இருக்கிற ஏர்போர்ட் பெருசு பண்ணுறது நல்லதா இல்லை புது ஏர்போர்ட் உருவாக்குறது நல்லதா? உங்கள் தாட்ஸ் அண்ட் வியூஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி.